விவசாய நண்பர்களே, நம்மளுடைய முந்தைய வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இந்த புறா வளர்ப்பு சம்மந்தமாக தான் அதிக பதிவுகள் ஆரம்ப நிலையில் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மாடி தோட்டம் போட்டிருக்கோம், நெல் சாகுபடி போட்டிருக்கோம். சில நண்பர்கள் கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வி தெரிஞ்ச மாதிரி அந்த பதிவுகள் போட்டிருப்போம். சில விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் சில சட்ட சிக்கல் ஏற்பட்டுச்சு, அதனால் அதெல்லாம் விட்டாச்சு. இப்போ புறாவோட அந்த சீசன் சொல்லுவாங்க. அந்த சீசன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த ப்ரீடிங் சீசன் சொல்லுவாங்க. நல்லா கோடை காலத்தில் நல்லா ப்ரீட் ஆகும். ஆனால் அதில் என்ன சவால்கள்னால், கோடை காலத்தில் இதுக்கான குளிர்ச்சியை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் புறாக்களுக்கு. ஒரு பக்கம் வெயிலாக இருக்கணும், ஒரு பக்கம் இதாக இருக்கணும். இது முன்னாடி நம்ம வீடியோக்களை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம இதை ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணியாச்சு. எல்லா பக்கமும் 4 பக்கமும் நம்ம கவர் பண்ணியிருப்போம், ஃபுல்லாகவே அடைச்சிருப்போம். ஆனால் வந்து கம்பி இந்த மெஸ் போட்டு நம்ம அடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு. மினிமம் வந்து ஒரு 3 வருஷமாவது ஆயிருக்கும் இதெல்லாம் அடைச்சி. அதனால் பக்காவாக எங்குமே எதுவுமே பூனை வராத அளவுக்கு நம்ம அடைச்சாச்சு. ஆனால் வந்து இந்த ஹீட்டை கம்மி பண்ணுற மாதிரி விஷயங்கள் இன்னும் நம்ம செய்யலை. இந்த வருடம் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எலி போகிறதுக்கான சான்சஸ் உள்ள மாதிரி இந்த கீழே சில பகுதிகள் வந்து கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு இது பக்காவாக அமைஞ்சிரும். மற்றபடி இது உள்ள எதுவுமே போக முடியாத அளவுக்கு, ஒரு பாம்பு கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு செட்டப்ஸ் இருக்குது. இதை லாக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டோட்டலாகவே இது லாக் ஆகிடும், ஃபுல்லாகவே எதுவுமே வர முடியாது. இது என்ன ஸ்டைலில் நம்ம இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னா, அதோடைய ஃபீடை அதுவே தேடிக்கிற மாதிரி மெத்தடில் தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் நான் எதுக்காக அந்த பர்பஸ் நம்ம இப்போ ட்ரை பண்ணுறோன்னா, நம்ம எவ்வளோ தான் ஹைஜீனிக்கான ஃபுட்டை கொடுத்தாலும் அந்த சீசனில் வந்து நம்மளுக்கு அந்த குஞ்சுகள் வந்து இறப்பு அதிகமாகுது. அதனால் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து ஓரளவுக்கு குஞ்சு இறங்குறது முடியும், அதோடைய தேவைகளை அது பூர்த்தி ஆக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, அந்த இது ஆண் புறாவை மட்டும் விட்டுட்டு பெண் புறாவை சில பேர் வந்து டேப் அடிச்சிருவாங்க. டேப் அடித்தாங்கன்னா அது கூண்டுக்குள்ளே இருந்து சாப்பிட்டுட்டு அது குஞ்சுக்கு நல்லா ஃபீட் பண்ணும். அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் வந்து அப்படியே உள்ளே வச்சு பிளாக் பண்ணிடுவாங்க. இந்த கதவு இருக்குல்ல, ஓப்பனில் இருக்குல்ல, அந்த பொட்டியை அடைச்சிட்டு வலை போட்டுருவாங்க. அது உள்ளே தீனி வச்சுருவாங்க. அப்போ அது நல்லா ஈல்டு இழுத்து கொண்டு வந்துடும். அப்புறம் இதுலேருந்து அந்த குஞ்சை பிரித்து நம்ம தனியாக ஒரு கேஜில் சைடில் வச்சு அந்த கேஜில் வச்சுருவோம். அது பாட்டுக்கும் வளரும். அது நல்ல ஹைஜீனிக்கான ஃபுட்டு கொடுத்து வளரும். அதுக்கப்புறம் அதை வெளியில் விட்டுருவாங்க. இந்த மாதிரி இருக்கும். நம்மள்கிட்ட மொத்தம் 25-30 புறாக்கள் இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிட்டு சில புறாக்கள் இருந்துச்சு, குலைச்சிச்சு. நம்ம ஒரு வருஷமாக அதை மெயின்டைன் பண்ணலை. இப்போ இது ஒரு 5 புறா, வெளியில் ஒரு 6 புறா போயிருக்கு. மொத்தம் 11 புறாக்களோட இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இனி வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து ஒரு டெஸ்ட்டாக இருக்கும், ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம எப்போதுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடுவோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த முறையில் வளர்த்தோன்னா இதில் வந்து அது வெளியில் போயிட்டு வர்றதுனால நம்மளுக்கு வந்து அதோட எச்சம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது, அதிகமாக இல்லை. அதனால் வந்து அது ஒன்று. இன்னொன்று, மண் இந்த இடத்துல மண்ணெல்லாம் கொட்டி வச்சு செட் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம புறா பற்றியும் நம்ம போடுவோம். நம்ம சேனல் முதல்ல திறந்தது வந்து புறாக்களுக்காகத்தான் நம்ம திறந்தோமே. அது அப்படியே மாறி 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 நெல் சம்மந்தப்பட்டு போட்டிருப்போம், மாடி தோட்டங்கள் சம்மந்தப்பட்டு போட்டிருப்போம். சில கேள்விகள் கேட்பாங்க, அதை வந்து நல்லா ரிவ்யூ பண்ணிவிட்டு அந்த கேள்விக்கான பதில் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இதை இனி வரக்கூடிய காலத்தில் புறாவை பற்றியும் பதிவு செய்வோம். நன்றி.